அனைவருக்கும் வணக்கம். அனல் பறக்கும் தேர்தல் களம். திரு udhayanidhistalin அவர்கள் இனி மோடியை நான் செல்லமா மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா அப்படின்னு தான் அழைக்க போறேன் அப்படின்னு சொன்னது. அதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவந்துகிட்டே போய் சசிகலா அம்மையார்ட்ட பதவி ஏற்றது. அடுத்ததா மோடி அவர்களுடன் இருக்கும் புகைப்படத்தை காட்டி நானாவது செங்கலை தான் காமிச்சேன், இவர் எதை காமிச்சார் அப்படின்னு தொண்டர்கள்ட்ட கேட்டதும், இதற்கு பிஜேபி தரப்புலையும் பொதுமக்கள் தரப்புலையும் எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் என்ன பதில் கொடுத்தாங்க, இந்த வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன நடந்துச்சு அப்படின்றதையும், ஓபிஎஸ் என்ற பேர்ல ராமநாதபுரத்துல ஐந்து வேட்பாளர்கள் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. உண்மையான ஜனநாயக படுகொலை என்பது இதுதான் அப்படின்றதுக்கான செய்தியின் தொகுப்பையும், கோட்டா கோட்டா அப்படின்னு ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. annamalai அவர்கள் சொன்னது எந்த கோட்டா, இன்று விவாதமாக்கப்பட்டது எந்த கோட்டா அப்படின்ற தகவலையும், T R B Raja T R Baalu அவர்களின் புதல்வன் சில்லறை கட்சிகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை, பிரதான எதிர்கட்சி அதிமுக ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொன்னதின் பின்னணியையும், நாம் தமிழர் கட்சி இன்று அவர்களது நிலை இரு வேட்பாளர்கள் தமிழ் தெரியாது என்று சொன்னதையும், இறுதியாக மைக் சின்னத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சின்னத்தை அறிமுகப்படுத்தி பிரச்சாரத்தை துவங்கியதையும், தமிழ்நாட்டுல இப்ப உண்மையிலே இருமுனை போட்டி தானா இல்ல நான்கு முனை போட்டி நடக்குதா, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்ற கூற்று பல தரப்புல இருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதன் உண்மைத்தன்மையை பற்றியும் இந்த காணொலியில முழுமையா தெரிஞ்சுக்குவோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம பவர் ஆன் சிவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கண்டென்ட் குள்ள போலாம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இன்று உலகம் முழுவதும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைதான் இருக்கு. உலகத்திலேயே ஆளுமை மிக்க தலைவர்களில் பட்டியல்ல இவரும் இருக்கார். எத்தனையோ உயரிய விருதுகள் பல்நாட்டு தரப்புல இருந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட நரேந்திர மோடி அவர்களை நம்ம udhayanidhistalin அவர்கள் இருபத்தெட்டு பைசா, மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா அப்படின்னு தான் அழைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, இதுக்கு இந்த விவாதங்களுக்கு அதிமுக தரப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய பதில் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பொதுமக்கள் சார்பா நம்ம சார்பாகவும் சில கேள்விகளை நம்மளும் udhayanidhistalin அவர்கள்ட்ட கேட்க விரும்புறோம். இருபத்தெட்டு பைசா மட்டும்தான் வரி பாக்கி அவர் கொடுக்கறனால இந்த பேர் அவருக்கு வச்சீங்க. சரி, இது உங்க தரப்பு வாதம். சரி, நம்ம தரப்பு வாதம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஜாஃபர் சாதிக் அவர்களுடன் மிக நெருக்கமா நீங்க இருந்தீங்க. அப்போ போதை கடத்தல், மிஸ்டர் போதை கடத்தல் கூட்டாளி அப்படின்ற பட்டத்தை உங்களுக்கு வழங்கலாமா? சரி, அது வேண்டாம், பிடிக்கல அப்படின்னா ஒரு நடிகையோட உங்களை தொடர்பு படுத்தி நிறைய கிசு கிசுக்கள்லாம் வெளிவந்தது. அந்த நடிகையின் பேரை குறிப்பிட்டு மிஸ்டர் அப்படின்னு உங்களை அழைக்கலாமா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் வேண்டாம். பாரம்பரியமா சொல்லப்பட்ட விஷயம், திருட்டு ரயில் ஏறி வந்தவர்கள் உங்க முன்னோர்கள் அப்படின்லாம் சொல்றாங்களே, மிஸ்டர் திருட்டு ரயில் அப்படின்னு அழைக்கலாமா? சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாத ஒரு நிலையில உங்களுடைய அரசு இருக்கு. ஏன்னா இதுக்கு முந்தைய கொடுத்த தேர்தல் அறிக்கையில உள்ளது அப்படியே திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கீங்க, எதையுமே நிறைவேற்றல. மிஸ்டர் புழுகனி அப்படின்ற பட்டத்தை கொடுக்கலாமா? இது மாதிரி பல கேள்விகள் பொதுமக்கள் மத்தியில வருது. சரி, இருக்கட்டும். இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு படி மேல போய் உங்கள்கிட்ட மட்டும்தான் IT wing இருக்கா, எங்கள்கிட்ட எல்லாம் IT wing இல்லையா அப்படின்னு ஒரு விளம்பரத்தை வெளிவிட்டிருக்காங்க. அந்த விளம்பரம் ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படின்றது இவர் நடித்த திரைப்படம். இப்போ டாபிக் என்ன தெரியுமா? ஒரு நபர் முப்பதனாயிரம் கோடி. இது என்ன முப்பதனாயிரம் கோடி? இத வந்து அவருடைய அமைச்சர் இந்த dmk ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆச்சு பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல ஆடியோ ஃபைல் ஒண்ணு ரிலீஸ் செய்யப்பட்டது. நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அவரின் காணொலி, அவரின் வாய்ஸ் ஃபைல் வந்து சோசியல் மீடியால ரொம்ப வைரல் ஆச்சு. அவர் சொன்ன ஒரு கருத்து, முப்பதனாயிரம் கோடி இவங்களே ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஏடிஎம்கே தரப்புல இதை பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்து அந்த செங்கல் மேட்டருக்கு வருவோம். நானாவது வெறும் செங்கலை தான் காட்டுறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதை காட்டுறார் அப்படின்னு ஒரு புகைப்படத்தை காட்டுறார். அந்த படத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப பல்ல காட்டுறார் அப்படின்றத சொல்லாம எதை காட்டுறார் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இதுக்கு அவர்களின் தொண்டர்கள், இருநூறு ரூபா தொண்டர்கள், அவங்க தரப்புல என்ன பதில் வருது? பல்ல காட்டுறார் அப்படின்னு வருது. சரி, இவர் மாறா, இவரும் இந்த புகைப்பட அரசியல்ல இறங்கிட்டார். இவரும் தூக்கி தூக்கி காட்ட ஆரம்பிச்சிட்டார். இவர் எதை தூக்கி காட்டுறார் அப்படின்னு பார்த்தா, இவரும் நரேந்திர மோடி அவர்களுடன் அவர்கள் பல்ல காட்டி கொண்டிருந்த புகைப்படத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். சரி, இதோட நிறுத்துவார்னு பார்த்தா இவர் ஒருபடி மேல போய் அவரும் அவரது தந்தையாரும் ஜாபர் சாதிக் அவருடன் இருந்த புகைப்படத்தை எல்லாம் காட்டி இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். இது தேவையா? வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நிலை தேவைதானா உங்களுக்கு? நீங்க பாட்டுக்கு நாகரீகமா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இவர்கள் தரப்புல நாகரீகமா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு பட்டம் கொடுக்க போய் ஒரே ஒரு பல்ல காட்டின போட்டோவையும் தவந்த போட்டோவையும் காட்டி இன்னைக்கு அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் பொதுவெளிக்கு வந்துகிட்டு இருக்கு. சரி, வாங்க அடுத்த விஷயத்துக்கு போவோம். ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை அப்படின்னு நம்ம அரசியல் களத்துல அதிகமான வார்த்தைகளை கேள்விப்படுவோம். எப்ப சிபிஐ என்கொயரி கலக்கிதா ஜனநாயக படுகொலை, இடி அரெஸ்ட் பண்ணுதா ஜனநாயக படுகொலை, அவர்களுக்கு எதிராக சிறை தண்டனை கிடைச்சிருச்சா ஜனநாயக படுகொலை. இது இல்ல உண்மையான ஜனநாயக படுகொலை. உண்மையான ஜனநாயக படுகொலை எது அப்படின்னா, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சை சின்னத்துல ராமநாதபுரம் மாவட்டத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலுக்காக நிக்கிறார். அப்ப இவர் வந்துட்டு என்ன காரணம் சொன்னார் அன்னைக்கு அப்படின்னா, எங்களுடைய பலத்தை காண்பிப்பதற்காக ஒரே ஒரு தொகுதியில தொண்டர்கள் ஆசைப்படுறாங்கன்னு நாங்க நிக்க விருப்பப்படுறோம் அப்படின்னு சொன்னார். சரி, அவர் நின்ட்டார். என்ன பண்ணிருக்காங்க நம்ம ஆட்கள், நம்ம கூட்டாளிகள், அதே பேர் கொண்ட ஓ பி எஸ் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயர் கொண்ட மேலும் ஐந்து நபர்களை கொண்டு வந்து அந்த தொகுதியில நாமினேஷன் தாக்கல் பண்ண வைக்கிறாங்க. எதுக்காக இந்த செயல் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஓ பன்னீர்செல்வம் பிரச்சாரத்துக்கு போவார், இவருக்கு வாக்களிக்கலாம்னு பொதுமக்கள் நினைச்சாங்கன்னா எந்த பன்னீர்செல்வம், ஏன்னா இவருக்கு வந்து இன்னும் நிலையான சின்னம் இல்ல, சுயேட்சை சின்னத்துல தான் நிக்க போறாரு. அப்போ இவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை பிரிப்பதற்காக செய்யப்படும் சூழ்ச்சி, ஜனநாயக படுகொலை என்பது என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஏன்னா அவருக்கு உண்மையிலே செல்வாக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத மக்கள் சொல்லட்டுமே. மக்கள் சொல்லி மீதமுள்ள மக்கள்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவருடைய அரசியல் செல்வாக்கு உயரும். அவருடைய அரசியல் செல்வாக்கு உயர்ந்தால் தவந்து கொண்டு ஆட்சியை அமைத்த எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சாம்ராஜ்யம் ஆட்டம் காண வாய்ப்பு இருக்கு. அப்போ முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இது போல் செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இதுல யாருக்கு ஆதாயம் இருக்கும்? ரெண்டு விஷயமா அந்த விஷயத்தை பார்க்கப்படுது. ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தரப்பிலே இதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கலாம், காரணம் இவரை தாமரை சின்னத்தில் நிக்க வைப்பதற்காக இப்படி நடக்குது அப்படின்னு. ஆனா அதற்கான வாய்ப்புகள் குறைவே என்று நமக்கு தோணுது. காரணம் என்னன்னா, இறுதி கட்டத்துல நெருங்கியாச்சு. இந்த சமயத்துல இப்படி ஒரு நிகழ்வை பாஜக தரப்புல செஞ்சிருக்க வாய்ப்புகள் குறைவு. உண்மையிலே ஓபிஎஸ் அவர்கள் வளர்ந்து வந்தா யாருக்கு பாதிப்பு அப்படின்னா, இந்த பாதிப்பானது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான். சோ அவர் தரப்புலதான் இதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதே போல் ஒரு சூழ்நிலை நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியிலையும் விஜயகாந்த் என்ற பெயர் கொண்ட மற்றொரு சுயேட்சை வேட்பாளரையும் களம் இறக்கினார்கள். இந்த குறுக்கு வழியில் தன் செல்வாக்கு எப்போதும் உயர்ந்தே இருக்கிறது என்று காட்ட நினைக்கும் அரசியல்வாதிகள். அந்த வேட்பாளர் ஏழாயிரம் வாக்குகள் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம டி ஆர் பி ராஜா அவர்கள் சில்லறை கட்சிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்றாரு. எதுப்பா சில்லறை கட்சி அப்படின்னு உண்மையிலே நமக்கு புரியல. இந்தியால ரெண்டு வருஷமா ஒரு கட்சி தொடர்ச்சியா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. மூன்றாவது முறை அவர்கள் வெற்றி பெறுவதற்காக களத்துல போராடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல செல்வாக்கே இல்ல அப்படின்ற ஒரு நிலைமை ஒரு காலத்துல இருந்தது. இன்று எண்ணற்ற இளைஞர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க.
இப்பேற்பட்ட சூழல்ல சில்லறை கட்சி அப்படின்னு அவர் குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது சாதாரண விஷயமா தெரியும். இதன் உள்நோக்கம் என்ன அப்படின்னு கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, அதாவது இங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் களம் என்பது வேறு யாருக்கும் இல்லை. ஒன்று நான் இருக்கணும், இல்லைன்னா நீ இருக்கணும். யார் அது? நான், நீ, திமுக, அதிமுக. இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில நிறைய விஷயங்கள்ல மறைமுகமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இதை நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். என்ன காரணம் நீங்களே கூர்ந்து கவனிங்களே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை ஸ்டாலின் அவர்கள் இவர்கள் மீது வைத்தார் எதிர்கட்சியா இருக்கும்போது. இவங்க வந்ததுக்கு அப்புறமும் இவங்களும் அவங்க மேல பல வழக்குகளை முன்னெடுத்தனர், ஆளுநர் எல்லாம் சந்திச்சாங்க, பட்டியெல்லாம் கொடுத்தாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து எத்தனை பட்டியல்ல இடம்பெற்ற விஷயங்கள் விசாரணைக்கு வந்தது, அவர்கள் சிறைக்கு சென்றனர், எதுவுமே இல்லை. இன்றளவும் தமிழ்நாட்டுல நடக்கப்பட்ட கைது நடவடிக்கைகள், சிறைவாசங்கள் அனைத்துமே மத்திய அரசாங்கத்தினுடைய ஏஜென்சிஸால் முன்னெடுக்கப்பட்டவை, கோர்ட் தலையிட்டு தீர்ப்பு வழங்கியவை. அப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங் இருக்கு பாத்தீங்களா? கொடநாடு வழக்கு எவ்வளவு வைரலா இருந்த ஒரு வழக்கு, மூன்று வருஷம் ஆக போகுது dmk ஆட்சிக்கு வந்து, இப்ப வரைக்கும் அந்த வழக்கின் நிலை தெரியவில்லை. அப்ப இது என்ன தெரியுமா? உன்னைய நான் கண்டுக்க மாட்டேன், என்னைய நீ கண்டுக்காத, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இந்த கட்சி போயிட்டே இருக்கும். உன்னைய பிடிக்காதவன் எனக்கு ஓட்டு போடுவான், என்னைய பிடிக்காதவன் உனக்கு ஓட்டு போடுவான். இதுல மூணாவது யாரா ஒருவர் வந்து நம்ம நம்மளை பிரிச்சிடக்கூடாது, ஆட்சி அதிகாரத்துக்கு அவங்க வந்துடக்கூடாது இப்படின்ற ஒரு நிலைதான். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னோடனே இந்த கட்சிகள் பதறினதுக்கான காரணமும் அதுதான். இப்போ களத்துல நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, பாஜக வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இன்னைக்கு நிறைய பேர் மக்கள், பொதுமக்கள் வாலண்டியர்ஸா உள்ள போறாங்க, களப்பணி ஆட்டுறாங்க. இவங்க பாஜக தரப்புலையும் சரி, நாம் தமிழர் கட்சி தரப்புலையும் சரி, பிரதிபலன் எதிர்பார்த்து மக்கள் உள்ள போறாங்களா அப்படின்னா நிச்சயமா இல்ல. அவங்க எதிர்பார்த்து போறது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேண்டும், இந்த திராவிட கட்சிகள் தெரிந்து ஒரு மாற்று சக்தி தமிழகத்தை ஆள வேண்டும், அதற்கான துவக்கமா இந்த எலெக்ஷன் இருக்க வேண்டும். annamalai அவர்களின் நோக்கமும் அதுதான், நாம் தமிழர் கட்சி seeman இன் நோக்கமும் அதுதான். அப்ப இந்த மாற்று கட்சி இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்துகிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா நிச்சயமா நூத்துக்கு நூறு சதவீதம் வளர்ந்துகிட்டு இருக்காங்க, இதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா இத இந்த பிரதான கட்சிகள் அதிமுக திமுகனால ஏத்துக்க முடியல, ஜீரணிக்க முடியல. அப்போ இத மக்கள்கிட்ட எப்படி பதிய வைக்கிறது? இந்த ஒரு பேட்டி, அப்பா அவங்களாம் பதில் சொல்ல முடியுமா, ஏப்பா அவங்களாம் ஒரு ஆள் வந்து கேக்குறீங்களே அப்படிங்கும்போது இலக்காரமா பேசும்போது மக்களின் சிந்தனை தூண்டப்படும். ஆமா இல்ல, இவங்க தான் ஆட்சி அதிகாரத்துல இல்ல, உங்களுக்கு சீட்டே இல்ல, ஆட்சி அதிகாரத்துல இங்க இல்ல, இந்தியா ஃபுல்லா ரெண்டு வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்களே, அது அதெல்லாம் பேச மாட்டோம். ஓகேங்களா? சரி, இதை விடுங்க. இதே நிலைதான் நாம் தமிழருக்கும். இப்போ இறுதியா நம்ம சொல்லணும்னு நினைச்ச விஷயம் தான், தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியும் பாஜகவினரும் வளர்கிறார்கள் என்று சொல்லப்படுவது உண்மையா அப்படின்னு கேட்டோம். முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், உண்மைதான். இந்த தேர்தலானது மும்முனை போட்டியோ இருமுனை போட்டியோ இல்ல, நான்கு முனை போட்டி. இந்த நான்கு முனை போட்டியில முன்னேற்றம் எந்த தரப்புல அதிகமா எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா நிச்சயமா நாம் தமிழர் தரப்புலையும் பாஜக தரப்புலையும் எதிர்பார்க்க முடியும். ஒரு காலகட்டத்துல நோட்டாவின் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த நோட்டாவின் எண்ணிக்கை அதிகரிக்க என்ன காரணம்? நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதியும் எங்களுக்கு பிடிக்கலப்பா, dmk யும் பிடிக்கல ஏடிஎம்கேயும் பிடிக்கல அப்படின்றவங்க என்ன பண்றாங்க? நோட்டாக்கு வாக்களிக்கிறாங்க. ஏன் அந்த நோட்டாக்கு வாக்களிக்கணும்? இல்லைன்னா தான் நீங்க கள்ள ஓட்டு போட்டுருவீங்களே, முடிஞ்சதா? அப்ப இந்த நோட்டாவின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுது? அந்த இடத்துல உண்மையிலே ஒரு வெற்றிடம் வருது. இந்த வெற்றிடத்தை நிரப்ப இன்றளவு தமிழ்நாட்டுல பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் முன்னெடுக்குது. இவங்க எல்லாம் மாற்று கட்சியினர். நாளைக்கு வேறொரு கட்சி மாற்று கட்சி உள்ள வருதா, விஜய் அவர்கள் கட்சி துவங்கதா அறிவிப்புலாம் கொடுத்திருக்காரு, கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. இவருடைய சிந்தனைகள் சித்தாந்தங்கள் ஒரு தனி வழியில, அதாவது கட்சியை ஆரம்பிச்சு இந்த கமலஹாசன் மாதிரி இல்லாம ரிமோட்லாம் விட்டு உடைச்சிட்டு திருப்பி போய் dmk ஓடய சேர்ந்து இப்படி ஒரு அரசியலா இல்லாமல் தனித்து நின்று அவருடைய கொள்கையை சொல்லி அவருடைய சிந்தனைகளை விதைச்சு தனி டிராக்ல இவர் போனார்னா அவருக்கும் வரவேற்பு கிடைக்கும். விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு இது போல்தான். சரி நண்பர்களே, சுருக்கமா இதுதான் விஷயம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.